அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் சுக்கிர பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக மீன ராசினியர்களுக்கு அடித்தது சுக்கிர யோகம். இனி உங்களை யாராலும் கையில் பிடிக்க முடியாத அளவிற்கு பல யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மீனராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியன், குரு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக பார்த்து கொள்வோம். அந்த வகையில் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிலும் ஒரு மனிதனுக்கு இல்லற இன்பம், மன மகிழ்ச்சி, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகளை தரக்கூடியவராக சுக்கிரன் விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் கிரக பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அதிலும் ஒரு மனிதனுக்கு இல்லற இன்பம், மன மகிழ்ச்சி, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகளை தரக்கூடியவராக சுக்கிரன் விளங்குகிறார். ஜோதிடத்தில் சுக்கிரன் சுபகிரகமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய இடம் சில கிரகங்களின் தாக்கம் ஜாதகத்தில் அமைந்திருக்கும் இடம் என சில காரணங்களால் மோசமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் மோசமானதாக அமைந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் சந்திக்க நேரிடும். அதற்கு அதற்கான எளிய பரிகாரம் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். அந்த வகையில ஜோதிடத்தின்படி சுக்கிரன் சிறப்பாக அமைந்திருந்தால் பொருள் வசதிகள், திருமண வாழ்க்கை, ஆற்றல், அழகு மற்றும் காதல் விவகாரங்களில் இனிமை போன்றவை தரும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்று கன்னி ராசியில் நீச்சம் பெறுவர். சுக்கிர பகவானுக்கு சுக்கிர பகவானுக்கு புதன், சனி, ராகு, கேது ஆகியவை நட்பு கிரகங்களாகவும், சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியவை பகை கிரகங்களாகவும் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் இருபத்தி மூணு நாட்கள் சஞ்சரிக்கும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் மோசமான நிலையில் இருந்தால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது, சுக்கிரன் மோசமான நிலையில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில அமைப்புகளால் வறுமைக்கு வழிவகுக்கும். மோசமாக அமைந்த சுக்கிரனால் திருமண வாழ்க்கையில் பிளவு ஏற்படலாம். குழந்தை பேருக்கான திறன் குறையும். ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைவதால சிறுநீரகம் மற்றும் கண் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சுக்கிரனுடைய அருள் பெற ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இல்லையெனில் வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர பகவானுக்கு மிக விருப்பமான வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு ஆடைகளை அணிய வேண்டும். இதனால் சுக்கிரனின் தீங்கு பலன் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சுக்கிரனின் பலம் அதிகரிக்க ஐம்பொன்னில் வைரம் பதித்து அணிவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்து மூணு கோடி தேவர்களின் அருளை பெற்றிட காமதேனு எனும் பசுவை வணங்குவது அவசியமாகும். பசுவுக்கு விருப்பமான உணவு வழங்குவது சிறந்தது. வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை பசுவுக்கு உணவளிப்பதால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெற்றிடலாம். பசுவுக்கு உணவளித்து வருவதால் சுக்கிரனுடைய பலம் அதிகரிக்க தொடங்கும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் பலம் நிறைந்த பொருட்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். அதனால் சுக்கிரனுடைய அருள் ஓங்கிட லட்சுமி தேவியை வணங்குவது அவசியமாகும். கனகதாரா சோஸ்திரம் அல்லது ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாமம் உச்சரித்து வர வேண்டும். மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் மேற்கொள்ளலாம். பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் பலம் பெற இந்த சமயத்தின் மிக புனிதமானதாக தான தர்மம் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அருள் பெற வெள்ளிக்கிழமைகள்ல கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள், அன்னதானம், நன்கொடைகள் வழங்குவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்கில் குரு, இரண்டில் சுக்கிரன். பக்தி உணர்வு அதிகரிக்க வைக்குங்க. படியான அமைப்பு அமைஞ்சிருக்குது. பூஜை பூஜை அறையில் இருப்பதில் மனம் ஈடுபடும். மனதில் இருக்கும் சுமைகளை இறக்கி வைக்க ஒரு நபர் கிடைப்பார்கள். அந்த அளவிற்கு பல முன்னேற்றங்களும் ஒரு சாதகமான நிலையும் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பேச்சில் கடுமை குறைந்து இனிமை தழுவுங்க. அதனால் குடும்பத்தில் சற்று குழப்பங்கள் விலக இருக்கு. ஆறில் செவ்வாய் வெற்றியை தருவார். போட்டி தேர்வுகள் எழுதியிருந்தால் அதில் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றங்கள் வரலாம். வெளிநாடு செல்லும் நிகழ்ச்சிகள்ல சற்று தாமதப்படலாங்க. இரண்டில் சுக்கிரன் இருப்பது இருப்பதால் வெள் பண பிரச்சனைகள் வருவதற்கு வழி இல்லைங்க. நான்கில் புதன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பதால சற்று கூர்மையுடன் சிந்தித்து பிரச்சனைகளை கூட காண இருக்க விடை காண இருக்கீங்க. இல்லறத்தில் இனிமை தவள் பல சம்பவங்கள் இல்லறத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த யோகம் கிடைக்க இருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய விரயச்சனி நடந்து கொண்டிருப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை பற்றி உங்களுடைய பிள்ளைகளிடமும் பையனிடமோ கேட்டு விசாரித்து அதற்கு பிறகு முயற்சியை மேற்கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்கள் எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை மேற்கொள்வது நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. புதிசாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள்ல சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதுவரை கிடைக்கும் வரை பொறுமையாக இருப்பது நல்லது. இன்று வளைந்து கொடுத்தால்தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதற்கேற்ப சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் சக ஊழியர்களிடமும் சக கூட்டாளிகளிடம் பேசும்போது கவனமாக இருங்க. இல்லைன்னா அவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. எவ்வளவு பணம் வாங்குகிறோம், செலவழிக்கிறோம் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்க. உத்தியோகத்தில் அலுவலக பொறுப்பில் இருப்பவர்களும் பண பொறுப்பில் இருப்பவர்களும் அதிக எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி ராகு சேர்க்கை இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.